ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ஒரு சம மேட்ச்னு சொல்லலாம். T20 world கப்பில் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ். ஆமாங்க, இந்தியா ஆல்ரெடி ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, பங்களாதேஷ் ஒரு மேட்ச் தோற்றுருக்காங்க, ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக தோற்றுருக்காங்க, நம்ம ஆப்கானிஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக ஜெயிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து இன்னைக்கு நைட் 8 மணிக்கு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச்சு மோதுறாங்க. அது மேட்ச் மோதத்துக்கு முன்னே அந்த அணியின் சீனியர் பிளேயரான ஷகிப் அல் ஹசன் பத்திரிகையாளர் சந்திச்சார். அப்போது சில பல வார்த்தைகள் சொன்னார். அது இல்லாமல் இந்தியாவை இந்த வாட்டி நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசியிருக்காரு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஷகிப் அல் ஹசன் அவர் என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்குது, கண்டிப்பாக அவங்கள வீழ்த்தணும்னா நாங்கள் நல்ல ஒரு பிளானோட வரணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க டீமின் முக்கியமான வீரர் விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் இன்னும் சரியான ஃபார்முக்கு வரல. இருந்தாலும் அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, பண்ட்டுன்னு சொல்லிட்டு நல்லா ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எதிராக நாங்கள் நல்ல ஒரு பிளானோட போனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால் 2016 நாங்கள் வேர்ல்டு கப்பில் இந்தியாவில் நடக்கும்போது ஒரு ரனில் தோற்றோம். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். தோனி ஸ்டெம்பிங் பண்ணார். அந்த போட்டி நாங்கள் இன்னும் நினைவு வச்சுட்ருக்கோம். கண்டிப்பாக அந்த போட்டிக்கு ரிவெஞ்சாக நாங்கள் இந்தியாவை இந்த வாட்டி வீழ்த்துவ முயற்சிப்போம். ஏன்னா எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ரொம்ப முக்கியமான மேட்ச். ஜெயிச்சா மட்டும்தான் நாங்கள் செமிஃபைனல் ரேஸில் இருக்க முடியும். இன்றைக்கி நாங்கள் தோத்தா வெளியோ அது கிளியராக தெரியும். பட் அதுக்கான ஒரு முயற்சி நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி எடுத்து இந்தியாவை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீழ்த்த முயற்சிப்போம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணியில் கூட பேட்ஸ்மேன் கொஞ்சம் சொதப்புறாங்க. பட் போலிங் எங்கள் டீமில் நல்லா இருக்குது. அதனால் பேட்டிங் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி முக்கியமான மேட்ச்சு, அதனால் கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் வீழ்த்த முயற்சிப்போம்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஷகிப் அல் ஹசன். கரெக்டு தாங்க அவர் சொல்கிறது எல்லாமே. நீங்கள் இந்தியா வீழ்த்தலாம், அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் இந்தியா இருக்கிற ஃபார்முக்கு வீழ்த்துவீங்களான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா நின்னாதான் கோலி, ரோஹித் பேட்டிங் ஃபார்மில் இருந்தாலும் ஃபார்மில் இல்லைனாலும் அவங்க ஃபார்முக்கு வந்தாங்கன்னா இந்த மேட்ச்சில் நீங்கள் காலி. ஒன்று, போலிங்கில் நம்ம பும்ரா இருக்கார் பாருங்க, என்னமா போடுறாருங்க எப்பா. இந்த வேர்ல்டு கப்லேயே அவர் செம்ம எக்கனாமிக்கலாக போட்டுட்ருக்காரு. கண்டிப்பாக ரொம்ப சவாலாக இருப்பார் பங்களாதேஷ் வீரர்களுக்கு. அவரோட ஓவர் கோசமே கண்டிப்பாக நல்லா பிளான் பண்ணிட்டு வரணும். அதுவும் ஹர்தீப் சிங்கும் சூப்பராக போகிறாரு, குல்தீப் வந்திருக்காரு, அக்சர் பட்டேல் சொல்லி ஆகணுங்க. எல்லா மேட்சும் மேட்ச் வின்னர் மாதிரி ஒரு ஒரு பேட்டிங்லும் போலிங்லும் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அக்சர் பட்டேல். அதனால் டீம் போலிங் யூனிட் பக்காவாக இருக்குது. அதை எப்படி ஆட போகிறாங்க பார்க்கணும் நம்ம பங்களாதேஷ் வீரர்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கோலி பற்றி பார்த்துலங்க. நம்ம தலைவன் கோலி இன்னும் ஃபார்முக்கு வரல, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐபிஎல்ல பயங்கரமான ஃபார்மில் இருந்தார். பட் இந்தியன் டீம் வரும்போது ஒரு இது வரைக்கும் ஒரு 50 கூட அடிக்கல. அதுதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த போட்டியில் அவர் கம்பேக் கொடுப்பா நம்ம எதிர்பார்க்கணுங்க. அவர் ஒரே ஒரு மேட்சுங்க 50 அடிச்சிட்டா போதும். அதுக்கடுத்தது அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மேட்ச்சு 50 அடித்தா தான் அடுத்து வர போட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி.
ஆஸ்திரேலியா கூட விளையாடுற மாதிரி வரும். சப்போஸ் இன்றைக்கி ஜெயிச்சா கூட நம்ம எப்படியோ செமிஃபைனல் குவாலிஃபைட் ஆகிடும்னு சொல்லலாம். அதனால் அடுத்து ஆஸ்திரேலியா, அடுத்து செமிஃபைனல், ஃபைனல் சொல்லிட்டு நல்ல நல்ல போட்டிகளாக இருக்குது. அந்த போட்டியெலாம் கோலியோட பங்களிப்பு இந்திய அணிக்கு ரொம்ப தேவை. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம விராட் கோலி ஃபார்முக்கு வருவார்னு நம்ம நினைப்போம். எத்தனை பேர்லாம் விராட் கோலி பேக் டு ஃபார்முக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்திய அணி இன்னைக்கு ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி அப்டேட் வரும். நன்றி, வணக்கம்.